வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறையாற்றலையும் நம்முடைய குருபிரான் வேதாத்ரி மகர்ஷி அவர்களுடைய பொற்பாதங்களையும் வணங்கிக் கொண்டு நாள் ஒரு சிந்தனை என்ற புத்தகத்திலிருந்து அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்களுடைய எளிய முறை குண்டலினி யோகம் என்ற தலைப்பிலே சிந்தனை செய்யலாம். சாமி அவங்க தெய்வத்தை நாடுவதும் தெளிந்தறிவில் தேறுவதும் திருநிலையாம் மனிதனவன் வாழ்வின் நோக்கமும் கடமையுமாம் என்கிறார். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் நோக்கமே இறை உணர்வு பெறுவது என்று சொல்லுகிறார். எல்லா மகான்களுமே மனிதன் இறை உணர்வு பெறுவதற்காகவும் துன்பமில்லாமல் வாழ்க்கையை நடத்துவதற்காகவும் பல்வேறு யோக முறைகளை வடிவமைத்து மனித குலத்திற்கு கொடுத்திருந்தாலும் அதில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக 4 யோக முறைகள் சொல்லப்படுகிறது. முதலாவதாக பக்தி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு முறை, பக்தியின் மூலமாக இறைவனை அடைவது. அடுத்ததாக கர்ம யோகம். கர்ம யோகம் என்றால் தன்னுடைய செயல்களின் மூலமாக இறைவனை அடைவது என்று பொருள். அடுத்ததாக ஞான யோகம். ஞான யோகம் என்றால் அறிவின் மூலமாக இறைவனை அடைவது என்று பொருள். அடுத்ததாக குண்டலினி யோகம் என்று சொல்லக்கூடிய ராஜயோகம். இதைதான் சித்தர்கள் அக்காலத்தில் பயின்று வந்தார்கள். இதை சராசரி மனிதன் இதை இலகுவாக இதை எடுத்து சென்று இறை உணர்வு பெற முடியுமா என்றால் மிகவும் சிரமமானதாக இருந்தது அக்காலகட்டத்தில். ஒவ்வொரு மூலாதாரத்திலிருந்து துரியாதீதம் சென்று இறை உணர்வு பெறுவது என்பது மிகவும் சிரமமான பயிற்சியாக இருந்தது எளிய முறை குண்டலினி யோகம். அதைதான் மகரிஷி சொல்வார், சிவநிலையை அறிவதற்கு தவமிருந்து சித்தி அடையா முன்னம் கனல் மிகுந்து சவநிலையை அடைந்தார் முன்னாளில் பல்லோர். சற்றும் இப்போ அந்த பயம் இங்கில்லை, நவயுகத்திற்கு ஏற்றபடி நான் யார் என்றும் அறியும் மார்க்கம் மீதே என்கிறார் மகரிஷி. இது வேதாத்ரி மகரிஷி அவர்கள் எளிய முறை குண்டலினி யோகமாக உலக சமுதாய சேவா சங்கத்தின் மூலம் குருவினுடைய தீட்சை பெற்ற ஆசிரியர்கள் மூலமாக மனித குலத்திற்கு வழங்கப்படுகிறது. இதிலே 4 படிநிலைகளாக பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது. முதலாவதாக தவம் என்று சொல்லக்கூடிய தியான பயிற்சி முறை. அடுத்ததாக அகத்தாய்வு பயிற்சி முறைகள், மனதை தூய்மை செய்யக்கூடிய தத்துவ விளக்கங்கள் அடங்கிய பயிற்சி முறைகள். அடுத்ததாக குணநலப்பேறு. மனிதன் அகத்தாய்வு பயிற்சி செய்ய செய்ய நற்குணங்கள் பெற்று தீய குணங்கள் எல்லாம் விலகி குணநல பேறு பெறுகிறான். அடுத்ததாக முழுமை பேறு என்கின்ற முதிர்ச்சி அடைந்த ஒரு நிலை. தவம், அகத்தாய்வு பயிற்சி, குணநலப்பேறு, முழுமை பேறு என்ற 4 கட்டங்கள் அடங்கியதாக உலக சமுதாய சேவா சங்கம் எளிய முறை குண்டலினி யோகத்தை மனித குலத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது.
இது உயிர் மேல் மனம் வைத்து செய்யக்கூடிய யோக முறை என்பதினால் ஒரு மனிதன் உடைய உயிர் ஆற்றல் திறமாக வளமாக இருந்தால்தான் அவனுடைய உடல் இயக்கம் மன இயக்கம் சீராக நடைபெறும். உடலிலே இருக்கக்கூடிய உயிர் சக்தியினுடைய அளவு குறைந்தால் உடலிலே சோர்வும் துன்பங்களும் ஏற்பட்டு அந்த மனிதன் நோய்வாய்ப்பட ஆரம்பிக்கின்றார். இந்த நோய்கள் அதிகமாகும் பொழுது மரணத்தையே சந்திக்கக்கூடிய ஒரு நிலை கூட மனிதனுக்கு ஏற்படுகிறது. இதிலிருந்து விலகி உயிர் மேல் மனம் வைத்து ஒரு மனிதன் தவம் இயற்றும் பொழுது உயிராற்றல் பலம் பெற்று உடல் இயக்கமும் மன இயக்கமும் சீராக இருப்பதற்கு உதவியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எளிய முறை குண்டலினி யோகம் செய்யும் பொழுது ஒரு மனிதனுடைய மனம் பலம் பெற்று அறிவு கூர்மை பெற்று சிந்தனை தெளிவடைகிறது. அறிவு கூர்மை, சிந்தனா வளம், மன அமைதி, வாழ்க்கையை திறமையாக நடத்தி செல்லக்கூடிய திறம், இப்படி அனைத்து வளங்களையும் எளிய முறை குண்டலினி யோகம் மூலமாக ஒவ்வொரு மனிதனும் பெற முடியும். எனவே ஒவ்வொரு மனிதனும் உலக சமுதாய சேவா சங்கம் கொடுக்கக்கூடிய எளிய முறை குண்டலினி யோகம் என்ற இந்த பயிற்சியை பெற்று வாழ்விலே எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இச்சிந்தனையை இத்துடன் நிறைவு செய்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.